இது மாதிரி கைக்கு வந்து ஒட்டு கொடுக்கறது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்மளோட லைனிங் துணியை நம்ம எப்பயும் போல் வெட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒட்டு வைக்கிற பீஸை ஒரு அரை இன்ச்சுக்கு மடிச்சுட்டு தள்ளி நம்மளோட ரெ பீஸில் இந்த மாதிரி தள்ளி ஒரு அரை இன்ச்சுக்கு நான் எப்படி தையல் விடுறேனோ அது மாதிரி விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு தையல் போடுங்க. அப்படி போட்டால் தான் நமக்கு வந்து தையல் பிதுங்காது. துணி வந்து எப்படி அப்படி ஃபேப்ரிக்காக இருந்தாலும் நகர்ந்து கிழிஞ்சிட்டு வராது. அதேமாரி மேலேயும் வந்துட்டு தையல் போட்டுக்கோங்க. படிமான தையல் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும், துணி எடுக்காது. கீழேயும் அதே மாதிரி துணியை வந்து தையல் போட்டு அழகாக நம்ம எப்பயும் போல் லைனிங்க்கு எப்படி வந்து தையல் போட்டு மடித்து அடித்து எடுத்துப்போமோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. எப்பொழுதுமே வந்துட்டு நம்மளோட லைனிங் துணியை கரெக்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு ப பத் பத்து பாயிண்ட் அதிகமாக இருக்குன்னு கூட நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா கைக்கு வந்து நமக்கு ஒட்டு வைக்கிற மாதிரி சூழல் வருது அப்படிங்கிறப்ப லைனிங் துணி மேலே கொஞ்சம் கவனமாக இருந்து நீங்கள் எடுத்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. லைனிங் துணியை நம்ம கரெக்டாக வெட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேலே ஒட்டு வைக்கிறது ரொம்பவே ஈஸியாக நமக்கு முடிஞ்சிரும். இல்லை அப்படின்னா நம்ம லைனிங் துணியும் ஒட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் கரெக்டாக லைனிங் துணியை நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ப்ளவுஸ் ஃபேப்ரிக்கை அதில் மேலே வச்சு நமக்கு ஸ்டிச் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இப்படி தான் நான் எப்போவுமே ஒட்டு வைப்பேன். இது மாதிரி ஒட்டு வச்சா தான் நமக்கு ஆம்கோல்லேருந்து எல்லாமே சரியாக இருக்கும். ஏன்னா லைனிங் நமக்கு கரெக்டாக இருக்குது, மேலே உள்ள வந்து சாரியோட ப்ளவுஸ் தான் நமக்கு பத்தாமல் இருக்குது அப்படிங்கிறதுனால அமுக்கு தையல் வந்து மேலே போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டால் மட்டும்தான் நமக்கு துணி வந்து கிழியாது. அது ஒரு சேஃப்டியாக நமக்கு போடுற தையல் தான். இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்து சுரேஷ் கீர்த்தி சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.